அஸ்ஸலாமு அலைக்கும். அதிக மக்கள் இந்துக்கள் வழிபாடு செய்யும் அதிசய அவுலியா நாகை மாவட்டம் அடுத்த பாப்பாவூர் தர்கா தான் நம்ம ஜாரத்துக்கு வந்திருக்கோம். இன்று ஒரு ஜாரத்து பயணம். பல மக்கள் இங்கே வந்து சென்றார்கள். வாரம் வாரம் புதன்கிழமை என்று கிளம்பராவு என்று சொல்லப்படுகிறது. இங்கே உள்ள தர்காவில் பல கிராமத்துகள் பல வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் அவுலியா என்று சொல்லப்படுகிறது. 100% 80% இந்து மக்கள் தான் இங்கே வந்து செல்கிறார்கள். இந்த விளக்கில் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறதாடி இங்கே என்ன வந்து நைட்டு வந்து படுத்து கிடந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. புதன்கிழமை வியாழக்கிழமை இரவு என்று படுத்து கிடந்துட்டு வியாழக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு போகிறாங்க என்று சொல்லப்படுகிறது. இந்த அவுலியா வந்து பல வேண்டுதலையும் பல கஷ்டங்களையும் பல குழப்பங்களையும் தீர்த்து வைக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. தர்கா அதிசயமான தர்கா அந்த அவுலியா. இங்கே உள்ள ஹஜரத் அவங்களுடைய துவா பண்ணி இங்கே உள்ள தபருக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது. மனநோயை தீர்த்து வைக்கும் அவுலியா என்று சொல்லப்படுகிறது. மன அழுத்தம் மனநோயை தீர்த்து வைக்கும் தர்கா என்று சொல்லப்படுகிறது. இந்த தர்காவை ரொம்ப அமைதியான தர்கா அந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாத்தியாக்குள்ள ஜாமா உள்ள ஜாமா, விளக்கு, எண்ணெய், ஃபாத்தியா ஜாமா எல்லாம் கிடைக்க இடம் என்று போட்டப்படுகிறது. இந்த லைட்லாம் அருமையாக இருக்குது. பல லைட் செட்டிங்லாம் போட்டு சும்மா சூப்பராக வச்சுக்கிறாங்க தர்கா. இந்த விளக்குல வந்து எண்ணெயை ஊற்றி அவங்க வெண்ணெய் சொல்லிட்டு போகிறாங்க இங்கே உள்ள மக்கள். அப்புறம் சாம்பிராணி சட்டி இருக்குது, சாம்பிராணிலாம் போட்டு போகிறாங்க. இவங்க யாருன்னா கணவன் மனைவி நோயை தீர்த்து வைத்து பணிவிடை செய்யும் அவுலியா என்று சொல்லப்படுகிறது.
இவங்க உள்ள மக்கள் வந்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காண்டி காணிக்கை செலுத்துறாங்க.
அதனால இங்கேயே வந்து இவங்க அடக்கமாயிட்டாங்க.
இங்க உள்ள மக்கள்
அவங்க ஹஜரத்துக்கு வந்து பணிவிடை செய்து இங்கேயே அடக்கமாயிட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது.
காணிக்கை செலுத்திட்டு அவங்க வேண்டுதலை சொல்லிட்டு போகிறாங்க. அதை தான் இப்போ பார்த்துக்கிறீங்க.
கணவன் மனைவி தீராத நோயை தீர்த்து வைத்த அவுலியா என்று சொல்லப்படுகிறது. இவங்க கணவர் இவங்களும் வந்து இவங்க பணிவிடை செஞ்சு இங்கேயே அடக்கமாயிட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது வரலாறு.
பல கிராமத்துக்கள் பல வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த அவுலியா என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், இங்கே மக்களுக்கெல்லாம் வந்து விளக்கு ஏற்றி அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அதிக மக்கள் வந்து இங்கே இந்துக்கள் மக்கள் தான் வராங்க. அதனால தான் வந்து இந்துக்கள் வழிபாடு செய்யும் அதிசய அவுலியா என்று சொல்லப்படுகிறது இந்த தர்காவை. நாகை மாவட்டம் அடுத்த வேளாங்கண்ணி செல்ல வழியில் பாப்பாவூர் தர்கா, பாப்பா கோவில் என்று அழைக்கப்படுவார்கள், பாப்பா தர்கா என்று சொல்லப்படுவார்கள். பல மக்களின் வேண்டுதலையும் பல மக்களின் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வந்து சொல்லப்படுகிறது. அதிசயமான தர்கா. சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. பூ வாங்கி போடுவாங்க, மாலை வாங்கி போடுவாங்க, கல்யாணம் முடியாதவங்களுக்கு மாலை வாங்கி போடுவாங்க. இந்த மாலை தான் பார்க்குறீங்க. இப்போ சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்குது. மாலை வாங்கிட்டு போகிறாங்க. உள்ளக்க இடம் ஃபுல்லாகனால வெளியில மக்கள் வந்து தரையிலே படுத்து கிடக்காங்க. அப்புறம் வந்து பேய் பிசாசு ஓட்டம் அவுலியான்னு சொல்லப்படுகிறது. இங்கே கூட பாருங்க, இந்த பேய் ஒன்று ஆடிட்டு இருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
செயலிழந்த கால்கள் நடந்து வரச் செய்தார் நம்
இங்கே உள்ள மக்கள் எல்லாம் தங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு மியூசியம் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். அவுலியா.